தமிழ் உயிர் எழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு, ஆயுத எழுத்து ஒன்று. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஒ, ஓ, ஔ. ஆயுத எழுத்து அஃது.
அ அ அம்மா. ஆ ஆ ஆலயம். இ இ இதயம். ஈ ஈ ஈட்டி. உ உ உரல். ஊ ஊ ஊர்தி. ஏ ஏ எறும்பு. ஏ ஏ ஏரி. ஐ ஐ ஐவிரல். ஓ ஓ ஒன்பது. ஓ ஓ ஓடம். ஔ ஔ ஔடதம். அக் எஃகு கத்தி.
மெய் எழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு.
இக் கொக்கு. இங் சிங்கம். இச் பச்சைக்கிளி. இஞ்ச் பஞ்சு. இட்டு பட்டம். இன் கண். இத்து வாத்து. இந்து பந்து. இப் கப்பல். இம் மாம்பழம். ஈ தேங்காய். இர் தேர். இல் கல். இவ் செவ்வகம். இள் தாழ்பால். இல் நாள்காட்டி. இர் பற்கள். இன் மான்.